ஓம் கொங்கணேஸ்வரர் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் பொள்ளாச்சி கிளை சங்கத்தின் சார்பாக எட்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை அன்று அமாவாசையை முன்னிட்டு பொள்ளாச்சி அரசு மருத்துவமனை அருகில் ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருப்பிரசாதமான பருப்பு சாதம் சுமார் நானூறு நபர்களுக்கு குருநாதர் தவத்திரு ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் அவர்களின் நல்லாசியுடன் சிறப்பான முறையில் annadhanam வழங்கப்பட்டது. தானத்தில் சிறந்த அன்னதானத்தை வழங்கிய இன்றைய உபயதாரர்கள் பொள்ளாச்சி குடில் அன்பர்கள் கற்பகம் கல்லூரி முனைவர் சிவசெந்தில், இளங்கீரன், பரமானந்தம், ஏ கணேஷ், டாக்டர் நாகமணி பிரபு, கோட்டையம்பட்டி, மளிகை சாந்தி மற்றும் குடில் அன்பர்கள். இன்றைய அன்னதானத்திற்கு பொருளுதவி செய்த உள்ளங்களும் தொண்டு செய்த அன்பர்களும் உண்டு மகிழ்ந்த மக்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா நலமும் வளமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டும் என்று ஓங்கார குடிலாசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். மேலும் தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு ஆறுமுகம் ஒன்பது எட்டு நான்கு இரண்டு பூஜ்ஜியம் மூன்று ஆறு ஒன்பது மூன்று ஐந்து. நன்றி, வணக்கம்.